ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஆஸ்திகர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். சுபதினம். ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதி, விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை, சுக்கிரவாசரம், சுக்லபக்ஷம், அதாவது வளர்ப்பிறை, அஷ்டமி திதி, நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம், நாலு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சுவாதி நட்சத்திரம், சாத்திய யோகம், பத்ராகரணம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. ராகு காலம் எப்ப, யமகண்டம் எப்ப அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளுமே இதை தெரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த சமயத்துல நாம் புது செயல்களை தொடங்குவது, வெளியூர் பிரயாணத்துக்கு கிளம்புவது, அதெல்லாம் விளக்குவது நல்லது. முடிந்தவரை ராகுகால யமகண்டம் அது வந்து ஒவ்வொரு நாள் சூரியோதயத்தை அடிப்படையாக கொண்டு அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு பிரதேசத்துல, அதாவது ஒவ்வொரு ஏரியாலையும் சூரியோதயம் சில நிமிடங்கள் வித்தியாசப்படுறது. அப்படி இருக்கிறச்ச எப்படி அந்தந்த பிரதேசத்துக்கு சூரியோதயத்தை நாம் பார்த்து இந்த ராகுகால யமகண்டத்தை கரெக்டாக தெரிஞ்சு கொள்ளலாம். பொதுவாக ஆறு மணிக்கு சூரியோதயம் அப்படிங்கிறதை வைத்துக்கொண்டு நாம் இந்த ராகுகால யமகண்டத்தை இங்கே உங்களுக்கு தெரிவிக்கிறோம். அந்தந்த தேசத்துல இருக்கிறவர்கள் சூரியோதயத்தை பார்த்து அன்றன்றைய தினம் எத்தனை மணிக்கு சூரியோதயம் அப்படிங்கிறத பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் முன்போ அல்லது பின்போ இந்த ராகு காலத்தையும் யமகண்டத்தையும் அளவிட்டு கொள்ள வேண்டும். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, ராகு காலம் பத்தரை மணி, பகல் பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை வெள்ளிக்கிழமை. யமகண்டம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை.